அனைவருக்கும் வணக்கம். கற்பது தமிழிலிருந்து தமிழச்சி அனுசூயா. சோழர்கள் வரிசை, அதாவது 9 முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை, 845 முதல் 1120 வரை என்று பொருள். விஜயாலய சோழன், ஆதித்த சோழன், முதலாம் பராந்தக சோழன், கண்டராதித்தன், அரிஞ்சயன், இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழன், உத்தம சோழன், ராசராசன், முதலாம் ராசேந்திரன் என்னும் கங்கை கொண்ட சோழன், இரண்டாம் ராசாதிராசன், இரண்டாம் ராசேந்திரன், வீர ராசேந்திரன், அதி ராசேந்திரன், முதலாம் குலோத்துங்கன் என்று 14 பேர் அரசாண்டு இருக்கின்றார்கள். இதில் முதலாவதாக வருபவர் பரகேசரி என்றும் அடுத்து வருபவர் இராசகேசரி என்றும் தம் பெயருக்கு முன்னால் பட்டம் சூடிக்கொள்வார்கள். அதன்படி பரகேசரி, இராசகேசரி, பரகேசரி, இராசகேசரி என்று அமைகின்றது. இதில் சிறப்பு செய்தி, இராசாதித்தன், ஆதித்த கரிகாலன், இராச மகேந்திரன் ஆகிய 3 பேரும் முறையே மூன்றாவதுக்கு அடுத்தும் ஏழாவது மன்னருக்கு அடுத்தும் 11வது மன்னருக்கு அடுத்தும் அரசாண்டு இருக்க வேண்டியவர்கள். ஆனால் விரைவில் மரணம், ஆண் வாரிசு இல்லாமை ஆகிய காரணங்களால் அவர்கள் பதவிக்கு வர இயலவில்லை. நன்றி, வணக்கம்.